Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே செந்தில் கோமதி கிட்ட, என்னம்மா இது, அப்பா கொஞ்சம் கூட மீனாவை பற்றி யோசிக்காம இப்படியெல்லாம் பேசிட்டாரே. என்னதான் மீனா நான் லவ் பண்ண பொண்ணா இருந்தாலும் இங்கே நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா உங்க மனசெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு ஏற்ற மருமகளாக தானே நடந்துக்கிறா. நீங்களே எனக்கு தேடி பிடிச்சி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாலும் மீனா மாதிரி ஒரு நல்ல மருமகளை நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது மீனா வேலைக்கும் போயிட்டு வந்து வீட்டு வேலையவும் செஞ்சு உங்களுக்கு ஒரு நல்ல மருமகளாக நடந்துக்கிறாள். ஆனால் அப்பா அது எதையுமே புரிஞ்சுக்காம மீனா கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் பிரச்சனையே வருதுன்னு இப்படி சொல்லிட்டாரே. பாவம் மீனா, அப்பா பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்த்து ரொம்ப வேதனைப்பட்டு அழுகுறாமா. அப்பா ஏன் தான் யார் மனசையும் புரிஞ்சுக்காம இப்படி நடந்துக்கிறாரோ ஒன்றுமே புரியலம்மா. ஏமா ராஜி பிள்ளை தான் இந்த டியூஷன் விஷயத்த அப்பா கிட்ட சொல்லலைன்னா நீங்களாவது ராஜி டியூஷன் எடுக்க போறான்ற விஷயத்த முன்கூட்டியே அப்பா கிட்ட சொல்லியிருக்கலாம்லம்மா. நம்ம வீட்டில் நீங்கள் அப்பா கிட்ட இந்த விஷயத்த சொல்லலை, மீனாவும் ராஜியும் அப்பா கிட்ட பேசவே பயப்படுவாங்க. அப்படி இருக்கும்போது ராஜி டியூஷன் எடுக்க போற விஷயத்த அப்புறம் அப்பா கிட்ட யார் தான் சொன்னது? யாரால தான் அந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்குமா? முதல்ல இதை கண்டுபிடிச்சி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைங்க. மறுபடியும் மறுபடியும் அப்பா தேவையில்லாம மீனாவை ஏதாவது பேசுனாங்கன்னா அப்புறம் நான் மீனாவுக்காக அப்பாவை எதிர்த்து பேச வேண்டியதா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கோவமா அங்கேருந்து கிளம்பி போறாரு. இங்க செந்தில் பேசுனதெல்லாம் நினைச்சிட்டு இருந்த கோமதி பாவம் மீனா ரொம்ப அழுதுட்டா. என்னதான் கோவம் இருந்தாலும் மீனாவையும் ராஜியவும் அவர் இப்படியா பேசுறது? கொஞ்சம் நிறுத்தி நிதானமா என்ன ஏதுன்னு விசாரிச்சிருந்தா ராஜி டியூஷன் எடுக்க போற விஷயத்த நானே சொல்லி புரிய வச்சிருப்பேன் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது தங்கமயில் எப்பயும் போல சரவணனுக்கு சாப்பாடு கொண்டுட்டு போறதுக்காக கிளம்பிட்டு இருக்காங்க. கிளம்பும்போது உடனே கோமதி கிட்ட, அத்தை நான் உங்க பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்துட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் கோமதி தங்கமயில் கிட்ட, சரிம்மா பார்த்து மெதுவா போயிட்டு வா அப்படின்னு சோகமா சொன்ன உடனே, என்னத்த முகம்லாம் வாடி இருக்கு, உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன? நான் இன்னைக்கு சாப்பாடு கொண்டுட்டு போகலத்த, உங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன், உங்க பையனை பேசாம வீட்டுக்கு வந்தே சாப்பிட சொல்லிட்டா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கோமதி, அதெல்லாம் ஒன்று வேண்டாம் மயிலு, நீ சாப்பாடு கொண்டுட்டு வருவேன்னு சரவணன் ரொம்பவே காத்துட்டு இருப்பான், நீ முதல்ல சாப்பாடு கொடுக்கப்போ. காலையில நடந்த விஷயத்தை பத்தி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ஒன்று தான் புரியல மயிலு, நானும் உங்க மாமா கிட்ட சொல்லலை, ராஜியும் மீனாவும் இந்த விஷயத்த சொல்லவே பயப்பட்டாங்க. ஆனால் யார் தான் சொல்லியிருப்பான்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொன்ன உடனே தங்கமயில் எப்பயும் போல உளறிடுறாங்க. அத்தை நான் தான் கோயிலேருந்து வரும்போது தெரியாம மாமா கிட்ட இந்த உண்மையை உளறிட்டேன் அத்தை. ஆனால் தெரிஞ்சு வேணும்னு இப்படிலாம் நான் செய்யலை, கண்டிப்பாக மீனாவையும் ராஜியும் போட்டு கொடுக்கணுன்ற எண்ணம் எனக்கு துளி அளவும் இல்லை, பேச்சு வாக்கில் அப்படியே சொல்லிட்டேன் தே அப்படின்னு மெதுவாக சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்ப கோவமான கோமதி, என்ன தங்கமயில் இது, நீ என்ன பண்ணி வச்சிருக்க? ஏற்கனவே ஒரு முறை நீ இப்படி செய்ய போய் தான் பிரச்சனை வந்தது, மறுபடியும் மறுபடியும் ஏன் இப்படிப்பட்ட தப்பெல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்க அப்படின்னு கேட்க, அத்தை நான் தான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொல்கிறேன்ல, அப்புறம் ஏன் என்ன திட்டுறீங்க அப்படின்னு கேட்டுட்டு, சரித்த நான் உங்கள் பையன் சரவணனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு மெதுவாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. உடனே கோமதி, என்ன இந்த பொண்ணு இப்படி இருக்கா, எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாளே. அது மட்டும் இல்லை, ஒரு விஷயத்த சொன்னா அதை மனசுக்குள்ள வச்சுக்காம இப்படி எல்லார்கிட்டையும் போட்டு கொடுக்கறதெல்லாம் நல்ல பழக்கமே கிடையாதே. எப்படியாவது தங்கமயிலுக்கு ஒரு பாடம் புகட்டியே ஆகணும், இல்லைனா இவ திருந்தவும் மாட்டா, இவ குணத்தை மாத்திக்கவும் மாட்டா அப்படின்னு யோசனை பண்ண கோமதி பேசாம தங்கமயிலை பத்தி இங்க சரவணன் கிட்ட சொல்லிடலாம், சரவணன் சொல்லி புரிய வச்சாதான் சரியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்க ஒவ்வொருத்தரா தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வராங்க. ஆனா கோமதியோட முகம் ரொம்ப வாட்டமா இருக்கு. இங்க ராஜியும் மீனாவும் மாமா நம்மளை திட்ட போய் தான் பாவம் அத்தை ரொம்ப மனசளவுல வேதனைப்படுறாங்க போல, அதையே யோசனை பண்ணிட்டு இருக்க போய் தான் ரொம்ப சோகமா இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்க கடையில இருந்து பாண்டியன் வந்ததுக்கு அப்புறமா வீட்டுல உள்ள எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்க பாண்டியன் மெதுவா மீனா கிட்டையும் ராஜிக்கிட்டையும், ஏமா மீனா, நான் காலையில அப்படி பேசிட்டேனேன்னு என்னை யாரும் தப்பா நினைக்காதீங்கம்மா. இந்த மாமனுக்கு கோவம் வந்தா என்ன பேசுறேனே தெரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லை, கடையில வரவங்க கிட்டயும் இப்படிதாம்மா பேசுறேன், அதனால நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்காதீங்க, உங்க ரெண்டு பேரோட நல்லதுக்காக தான் நான் அப்படி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி மீனா கிட்டையும் ராஜிக்கிட்டையும் ரொம்ப பாசமா பேசிட்டு இருக்காரு பாண்டியன். அப்புறம் பாண்டியன் அவங்க ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்துறதுக்காக வெளியில இருந்து சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்து ராஜிக்கும் இங்க மீனாவுக்கும் கொடுக்குறாங்க. ஆனா மீனாவும் ராஜியும் ரொம்ப அமைதியா இருக்கிறத பார்த்துட்டு, என்னம்மா மீனா, நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தா நீங்க ரெண்டு பேரும் எதுவும் சாப்பிட மாட்டீங்களா என்ன அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா, நீங்க எங்க நல்லதுக்காக தான் அப்படி பேசுனீங்கன்னு எங்க ரெண்டு பேத்துக்கும் நல்லாவே தெரியும். எங்க அப்பா எங்களை கூப்பிட்டு வச்சு திட்டினா நாங்கள் கோவப்படுவோமா? அதே மாதிரி தான் இந்த வீட்டுக்கு நீங்கள் தான் தலைவர், நீங்கள் என்ன சொன்னாலும் கண்டிப்பாக நாங்கள் கீழ்ப்படைஞ்சு நடப்போம் அப்படின்னு மீனாவும் ராஜியும் சொன்னதை கேட்டு இங்கே கோமதியும் பாண்டியனும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் கோமதிக்கு என்னவோ மயில் மேலே ரொம்பவே கோவம் வருது. எந்த ஒரு விஷயத்தையும் வாய்க்குள்ளே வச்சுக்க முடியாமல் இப்படி போட்டு கொடுக்கறதெல்லாம் ஒரு நல்ல பழக்கமே இல்லை. கண்டிப்பாக இந்த பிரச்சனை மறுபடியும் தொடரக்கூடாதுன்னா இங்கே சரவணன் கிட்ட சொல்லி இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு நினச்ச கோமதி எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு அவங்க ரூமுக்கு போனதுக்கு அப்புறமா மெதுவாக சரவணனை கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் சரவணன் இங்கே கோமதி கிட்ட, என்னம்மா ஏதோ பேசணும்னு சொல்லி கூப்பிட்டீங்க, ரொம்ப அமைதியா இருக்கீங்க, என்னாச்சுமா அப்படின்னு கேட்க, உடனே கோமதியும், உன் பொண்டாட்டி மயில செய்யறது எதுவுமே சரியில்லடா, அவ வீட்டு வேலை எல்லாத்தையும் நல்லா தான் செய்யறா, ஆனா எனக்கு கீழ்ப்படியவே மாட்டிக்கிறா, நான் சொன்னதை கேட்கவும் மாட்டிக்கிறா, இன்னைக்கு நம்ம வீட்டில் பிரச்சனை வர்றதுக்கு காரணமே மயில் தாண்டா அப்படின்னு ஒவ்வொன்றையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க கோமதி. நம்ம ராஜி ஏற்கனவே வீட்டில் வச்சு டியூஷன் எடுத்த விஷயத்த இங்கே உங்கள் அப்பா கிட்ட நான் தான் சொல்லணும்னு இருந்தேன், ஆனால் அதுக்கு முன்னாடி அப்பா கிட்ட சொல்லி ஒரு பிரச்சனையும் உண்டு பண்ணிட்டா. பாவம் ராஜியை ரொம்பவே திட்டிட்டாரு. வீட்டில் டியூஷன் எடுத்தாதான் உங்கள் அப்பாவுக்கு பிடிக்கலன்னு நினச்சிட்டு மறுபடியும் ராஜி மீனா கிட்ட அங்கே இங்கன்னு கொஞ்சம் டியூஷன் எடுக்க ஏற்பாடு ஏதாவது செஞ்சு கொடுத்தீங்கன்னா நானும் கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பிச்சா பாவம் கதிர் ராத்திரி ரொம்ப நேரம் ஆகாம சீக்கிரமா வீட்டுக்கு வருவாரு. உன் தம்பி கதிர் காலேஜுக்கு போய் படிச்சுக்கிட்டு மீதி இருக்கிற டைம்ல பார்ட் டைம் வேலை பார்க்கறதெல்லாம் பார்த்து ராஜியும் சம்பாதிச்சு கதிருக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கலாமேன்ற ஒரே நோக்கத்துல தான்டா ராஜி அங்கே வீடு வீடாக போய் அங்கே டியூஷன் எடுக்கலாம் அப்படின்ற முடிவெடுத்தா. இதுக்கென்னவோ மீனா கிட்ட உதவி கேட்க போய் மீனா எல்லா ஏற்பாடையுமே செஞ்சு கொடுத்தா. ராஜி டியூஷன் எடுக்க போறத உங்க அப்பா கிட்ட சொல்ல ரொம்பவே பயந்தா. அதனால தான் நானே உங்க மாமா கிட்ட சொல்லி பர்மிஷன் வாங்கி தரேன்னு உறுதியா சொல்லியிருந்தேன். ஆனா உன் பொண்டாட்டி தங்கமயில் நான் உங்க அப்பா கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தெல்லாம் போட்டு உடச்சி இன்னைக்கு அவளால பெரிய பிரச்சனையும் மறுபடியும் வந்துருச்சு. இப்படி நான் சொல்றதுக்கு முன்னாடி எல்லா விஷயத்தையும் உங்க அப்பா கிட்ட மயில் எப்படி போட்டு கொடுக்கறதுனால வீட்டில் நடக்கிற எல்லாத்தையுமே நான் உங்க அப்பா கிட்ட இருந்து மறைக்கிறேன் அப்படின்னு நினைச்சு என்னையும் ரொம்பவே உங்க அப்பா திட்டுறாரு. நேற்று நைட்டு உப்புமா சாப்பிட்டதுக்கு அப்புறமா கதிர் வாங்கிட்டு வந்த பரோட்டாவை ஒன்றை சாப்பிட விடாம கூப்பிட்டு போனது மட்டும் இல்லாம கீழே வந்து உங்க அப்பா கிட்டையும் போட்டு கொடுத்துருக்கா. அதனால நைட்டுன்னு கூட பார்க்காம மேலே போய் ராஜி, மீனா, கதிர், செந்தில் என் தம்பின்னு எல்லாரையுமே உங்க அப்பா வெளுத்து வாங்கியிருக்காரு. இந்த வீட்டோட மூத்த மருமகளா இருந்துக்கிட்டு இப்படியெல்லாம் பண்றது சரியாடா சரவணா? நீ தான் கொஞ்சம் சொல்லி மயிலுக்கு புரிய வச்சு எதெல்லாம் பேசணும் எதை பேசக்கூடாது, நம்ம வீட்டாளுங்களோட எப்படிலாம் நடந்துக்கணும்னு கொஞ்சம் புரிய வைக்கணும். இல்லைன்னா உன் பொண்டாட்டி மயிலால நம்ம குடும்பம் பிரிஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எல்லா விஷயத்துலையும் மூக்க நுழைக்கிறது தப்புன்னு முதல்ல உன் பொண்டாட்டி மயில்கிட்ட சொல்லு. அவங்கவுங்க வேலையை பார்த்தா மட்டும் போதும், அடுத்தவங்க விஷயத்துல தலையிட்டு பிரச்சனையை உண்டு பண்றதெல்லாம் பெரிய தப்புன்னு சொல்லி புரியவை அப்படின்னு சரவணன் கிட்ட கோவமா சொல்றாங்க கோமதி. உடனே சரவணன் கோமதி கிட்ட, எனக்கும் நீங்க சொல்ல வர்றது நல்லாவே புரியுது. நம்ம வீட்டுக்கு வந்த ராஜியா இருக்கட்டும் மீனாவா இருக்கட்டும் எவ்வளோ சந்தோஷமா பேசி பழகுறாங்க. ஆனா மயில் இப்படி தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சு அடுத்தவங்களோட விஷயத்துல தலையிட போய் தான் மயிலை ஒதுக்கி வைக்கிறாங்கன்னு எனக்கு நல்லாவே புரியுதுமா. நானும் எவ்வளவோ எடுத்து சொல்லிட்டேன், அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாத, வீட்டு வேலையை பார்த்துட்டு சந்தோஷமா இருன்னு. ஆனா மயில் கேட்க மாட்டேங்கிறாளே. நைட் ஆச்சுன்னா வீட்டில் உள்ளவங்க அது செஞ்சாங்க இது செஞ்சாங்கன்னு என்கிட்ட குறையா சொல்றாளே தவிர்த்து என்ன நல்லது நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்றதே இல்லைம்மா. மயிலை எப்படிதான் நான் திருத்த போறேனோ தெரியல. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா. மயில் கிட்ட சொல்லி புரிய வச்சா அவ அவளை மாத்திப்பான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க மயில் கிட்ட பேசுறதுக்காக சரவணன் போறாரு. இங்க மயில் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நாம ராஜி டியூஷன் எடுக்க போற விஷயத்த சொன்னாலும் காலையில மாமா திட்டினாங்க, ஆனா நைட்டு வந்து சமாதானம் ஆயிட்டாங்க. ஒரு வழியா ராஜியும் மீனாவும் இனி மாமா சொல் பேச்சை மீறி எதுவுமே செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சா நான் தான் மாமா கிட்ட சொல்லிடுவேனே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது அங்க மெதுவா ரூம்குள்ள போன சரவணன், என்ன மயிலு தூங்கலையா, எதை பத்தி யோசனை பண்ணிட்டு இருக்க, இன்னும் யார் விஷயத்துல தலையிடலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே மயிலு, என்ன மாமா பேசுறீங்க, நான் யாருடைய விஷயத்துலையும் தலையிடலையே, அப்படி நான் செஞ்சேன்னா அது தப்புன்னு எனக்கு தெரியாதா அப்படின்னு சொன்ன உடனே, ஆமா மயிலு, நீ செய்யறது எல்லாமே தப்பு தான். ராஜி டியூஷன் எடுக்க போற விஷயத்த அம்மா தான் உன்கிட்ட யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்கல்ல, அது மட்டும் இல்லை, எங்கள் அம்மா எங்கள் அப்பா கிட்ட பேசியிருந்தா பிரச்சனையே வந்திருக்காது. நீ மூக்க நுழைக்க போய் தான் தேவையில்லாமல் காலையிலேயே அப்பா எல்லாரும் முன்னாடியும் மீனாவையும் ராஜியும் திட்டிட்டாரு. நீ இப்படி உனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்றேன்னு அவங்க ரெண்டு பேரையும் போட்டு கொடுக்க போய் பாவம் மீனா ராஜியோட மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும். யார்கிட்ட எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா? அது மட்டும் இல்லை, சொல்ல வேண்டான்னு சொல்ற விஷயத்த எதுக்காக மூக்கெல்லாம் நுழைச்சிக்கிட்டு முன்னாடி போய் சொல்லணும்னு நினைக்கிற? நான் தான் உன்கிட்ட பல முறை சொல்றேனே, மீனா ராஜியோட விஷயத்துல நீ தலையிடாத, உன் வேலையை மட்டும் பாருன்னு. ஆனா உனக்கு தான் புரியவே மாட்டேங்குது மயிலு அப்படின்னு சொல்றாரு சரவணன். அது மட்டும் இல்லை மயிலு, நீ தான் மீனா ராஜியை போட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கேன்னு வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியுது. நீ ஏன் இப்படி செய்யற அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு தங்கமயிலும், என்ன மாமா மற்றவங்க மாதிரியே நீங்களும் என்ன போட்டு கொடுக்குறேன்னா சொல்றீங்க? வீட்டில் நடந்த விஷயத்த யாருமே சொல்லலை, மாமா கிட்ட நான் அந்த விஷயத்த சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? அது மட்டும் இல்லை, நம்ம டியூஷன் எடுக்க போற ராஜி இந்த விஷயத்த முன்கூட்டியே மாமா கிட்ட சொல்லியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையே வந்திருக்காது. மாமா கண்டிப்பா ராஜி கிட்ட டியூஷன் எடுக்க வேண்டான்னு பக்குவமாவே சொல்லியிருப்பாரு. யாரும் இந்த விஷயத்த சொல்லாம இருக்க போய் தானே மாமாவுக்கு ரொம்ப கோவம் வருது. வீட்டில் நடக்கிற விஷயம் என்ன ஏதுன்னு கண்டிப்பா மாமாவுக்கும் தெரிஞ்சே ஆகணும், அப்பதானே நல்லது, மாமா தானே வீட்டோட தலைவர் அப்படின்னு சொல்றாங்க மயிலு. உடனே சரவணன், அதெல்லாம் சரிதான் மயிலு, எங்க அப்பா தான் வீட்டோட தலைவர், ஆனாலும் நீ இப்படி செய்யறதுல எனக்கு உடன்பாடே கிடையாது. அது மட்டும் இல்லை, மாடியில் நாங்கெல்லாம் சேர்ந்து பரோட்டா சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எல்லார் முன்னாடியும் இது தப்புன்னு சொன்னதை மட்டும் இல்லாமல் என்னையும் உடனே கூப்பிட்டு வந்துட்டேன். அந்த விஷயத்த நீ எதுக்காக எங்கள் அப்பா கிட்ட சொன்ன? அது போட்டு கொடுக்கறது தானே, அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாதுன்றதுக்காக தானே மாடியில் யாருக்கும் தெரியாமல் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்படி அப்பா கிட்ட சொல்லி தான் சாப்பிடணும்னா நாங்கள் டைனிங் டேபிள்லேயே உட்காந்து சாப்பிட்ருப்போமே, இது கூடவா உனக்கு புரியாது? பாவம் நீ எங்கள் அப்பா கிட்ட சொல்ல போய் என் தம்பிங்க எல்லாரும் அப்பா கிட்ட அவ்வளோ திட்டு வாங்கியிருக்காங்க. ஆனால் யாரும் உன்னை ஒரு வார்த்தை கூட எதுவுமே சொல்லலை. நீ என்னதான் இப்படி ஒவ்வொருத்தரையும் மாற்றி மாற்றி எங்கள் அப்பா கிட்ட போட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தாலும் இந்த வீட்டோட மூத்த மருமகன்ற உரிமையும் உனக்கு கொடுத்து என் தம்பிங்க எல்லாரும் மூத்த அண்ணின்ற மரியாதையோட தானே உன்கிட்ட நடந்துக்கிறாங்க. ஆனா நீ அவங்க எல்லாரையும் இப்படி திட்டு வாங்க வைக்கிறதெல்லாம் சரியா மயிலு? நீ கொஞ்சம் உன் குணத்தை மாத்திக்கோ. எங்க அப்பா கிட்டேயே நீ உண்மையை சொல்லணும்னு நினைச்சாலும் முதல்ல என்கிட்ட சொல்லு. அப்பா கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு நான் முடிவெடுத்ததுக்கு அப்புறமா நீ அப்பா கிட்ட சொல்லலாம், புரியுதா இல்லையா? இனி உன்னால எந்த விதமான பிரச்சனையும் வரவே கூடாது அப்படின்னு சரவணன் கராரா சொன்னதை கேட்டு தங்கமயில் ரொம்ப அழ ஆரம்பிச்சிடுறாங்க. போங்க மாமா, நீங்க நான் வீட்டில் நடந்த விஷயத்த சொல்றது கூட தப்புன்னு நீங்களும் மற்றவங்கள மாதிரியே என்னை புரிஞ்சுக்காம பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் விடியாததுமா இந்த விஷயத்த அவங்க அம்மா கிட்ட ஃபோன் போட்டு சொல்லிடுறாங்க தங்கமயில். பாருங்கம்மா, இந்த ராஜி வீடு வீடா போய் டியூஷன் எடுக்கிற விஷயத்த நான் மாமா கிட்ட சொல்லிட்டேன்னு உங்க மாப்பிள்ள சரவணன் கூட என்னை நைட்டு ஃபுல்லாக திட்டிட்டாரு. வீட்டில் நடக்கிற விஷயத்த நான் பாண்டியன் மாமா கிட்ட சொன்னா போட்டு கொடுக்கறதா அர்த்தமா அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாருமே என்கிட்ட பேசாம கொள்ளாம என்னை ரொம்ப ஒதுக்கி வைக்கிறாங்கன்னு பார்த்தா என் வீட்டுக்காரரே என்னை அப்படிதாம்மா நினைக்கிறாரு. அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு நான் தான் தப்பா இப்படி ராஜியவும் மீனாவையும் போட்டு கொடுத்துட்டேனோ, இனி இப்படிலாம் நான் செய்யக்கூடாதுன்னு என்னை திட்ட ஆரம்பிக்கிறாருமா. வெளியில வாங்கிட்டு வந்து சாப்பிட்றதெல்லாம் தப்பு, உங்களுக்கு வேணும்னா வீட்லயே நான் எல்லா பலகாரத்தையும் செஞ்சு தரேன்னு சொல்றேன், அதையும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இதை சொன்னாலும் என்னை தப்புன்னு சொல்றாங்க. மாமாவுக்கு பிடிச்ச மாதிரி நான் நடந்துக்கிட்டாலும் என்னை தப்புன்னு சொல்றாங்க. எனக்கு வர வர இந்த குடும்பத்துல மருமகளா வாழவே பிடிக்கல. பேசாம நம்ம வீட்லயே வந்து இருக்கலான்னு தோணுது. மற்றவங்க என்ன குறை பேசுனா பரவாயில்ல, என் வீட்டுக்காரரே இப்படியெல்லாம் பேசும்போது ரொம்ப மனசு வேதனையா இருக்குமா அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாங்க தங்கமயில். உடனே பாக்கியம் தங்கமயில் கிட்ட, அட தங்கமயிலு, நீ சும்மா இதுக்கெல்லாம் அழுதுட்டு இருக்காத. நான் தான் உன்கிட்ட முன்னாடியே சொன்னேன்ல, உன் மாமனாருக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டேன்னா அந்த வீட்டில இருந்து உன்னை யாராலையும் வெளியில அனுப்ப முடியாது. அவங்க என்ன சொன்னாலும் சரி, இங்க வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நீ உன் மாமனார்கிட்ட சொல்லி கொடுத்துக்கிட்டே இரு. யார் எது சொன்னாலும் உன் காதுலயே வாங்கிக்காத. மாப்பிள்ளை கிட்ட பக்குவமா எடுத்து சொல்லி உன்னை புரிஞ்சுக்கிற மாதிரி நடக்க சொல்றேன். நான் நாளைக்கே வந்து கண்டிப்பா மாப்பிள்ளைய பாக்குறேன், போதுமா, நீ எதை பத்தியும் யோசிக்காம சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லிட்டு காலை கட் பண்றாங்க. இங்க மீனாவும் ராஜியும் எப்பயுமே இங்க கோமதி கிட்ட மட்டுமே பேசுறாங்க. ஆனா தங்கமயில பார்த்தா அமைதியா ஒதுங்கி போயிட்டு இருக்காங்க. தங்கமயில் கிட்ட எதை சொன்னாலும் கண்டிப்பா பிரச்சனை வரும், இவங்க கிட்ட பேசுறதுக்கு பேசாம இருக்கிறதே நல்லது அப்படின்னு ஒதுங்கி போயிட்டு இருக்காங்க. இங்க பாக்கியம் சரவணனுக்கு கொஞ்சமாவது அறிவுரை சொல்லி இங்க தங்கமயில் கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்லணும். மத்தவங்க தங்கமயில என்ன சொன்னாலும் பரவாயில்ல, ஆனா சரவணன் தம்பி கூட புரிஞ்சுக்காம பேசினா பாவம் மயில எங்க போவா, என் பொண்ணு அவ்வளோ வருத்தப்பட்டு பேசினாலே அப்படின்னு சொல்லிட்டு சரவணனுக்கு எடுத்து சொல்றதுக்காக பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி போறாங்க பாக்கியம். இங்க சரவணன் பாக்கியத்தை பார்த்த உடனே, வாங்கத்த நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது, ஆமா தம்பி வீட்டில் யாரும் இல்லையா அப்படின்னு கேட்க, அம்மா இப்பதான் கோயிலுக்கு போயிருக்காங்க, மற்ற எல்லாருமே வேலை காலேஜ்னு கிளம்பிட்டாங்க, நானும் மயிலும் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. உடனே பாக்கியம் சிரிச்சுக்கிட்டே சரவணன் கிட்ட, நல்லதா போச்சு தம்பி, உங்களை பார்த்து தான் மயிலை பத்தி கொஞ்சம் பேசிட்டு போலாமேன்னு வந்தேன். நேத்து நீங்க மயிலை ரொம்ப திட்டிட்டீங்களாமே, அதான் காலையில விடிஞ்ச உடனே எனக்கு கால் பண்ணி ரொம்ப அழுதுட்டா. பாவம் என் பொண்ணு மயிலுக்கு வெள்ளந்தி மனசு, அவ மனசுல ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில பேசுற குணமே கிடையாது. வீட்டுல நடந்த விஷயத்த உங்க அப்பா கிட்ட மயிலு சொன்னதுக்கு போட்டு கொடுக்குறான்னுலாம் சொல்லி வீட்டில் உள்ளவங்க பேசுறாங்களா, அது சரிதான். ஆனா நீங்களும் மயிலை காயப்படுத்துற மாதிரி பேசுனா அது தப்பு இல்லையா தம்பி? இந்த வீட்டில் உள்ள மற்றவங்க மயிலை புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, நீங்க மயிலோட புருஷன், மயிலை புரிஞ்சு நடந்துக்கணும்ல. நீங்க பேசின பேச்சால மயில் இப்படி தேம்பி தேம்பி அழுகிறா, பாவம் மயில் மனசை புரிஞ்சு நடந்துக்கோங்க தம்பி அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சரவணனுக்கு பாக்கியம் பேசுற எதுவுமே சுத்தமா பிடிக்கல. தான் பொண்ணை ஒழுங்கா வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்காம இப்படி ஓட்ட வாயா வச்சுக்கிட்டு அவ வீட்டில் உள்ள எல்லாரையும் போட்டு கொடுத்துட்டு இருக்கா, அது தெரியாம இப்படி மயிலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு யோசிச்ச சரவணன், போதும் அத்தை நிப்பாட்டுங்க, இங்க என்ன நடந்துச்சு, மயிலால என்ன பிரச்சனையெல்லாம் நடக்குதுன்னு ஒன்றும் தெரியாம மயில் சொன்ன விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கிட்டு வீட்டில் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டீங்க. முதல்ல இந்த வீட்டோட மூத்த மருமகளா இருக்கிற உங்க பொண்ணுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போங்க.
முடிஞ்சா அவ குணத்தை மாத்த சொல்லுங்க, இல்லைனா கையோட நீங்க கூப்பிட்டே போயிருங்க. அவளால ஒரு ஒருத்தரும் எங்க அப்பா கிட்ட திட்டு வாங்குறது மட்டும் இல்லாம வீட்டுல மயிலால தான் பிரச்சனையே வந்துட்டு இருக்கு. அதை மயில் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்னு பார்த்தா மயிலோட அம்மா நீங்களே அதை புரிஞ்சுக்காமல பேசுறீங்க. அப்புறம் அவளுக்கு எப்படிதான் நான் புரிய வைக்கிறது? உங்க பொண்ணு மயில் சரியான ஓட்டவாயா இருக்கா, என்ன பேசணும் என்ன பேசக்கூடாதுன்னு ஒன்றும் தெரியல. இந்த வீட்டோட மூத்த மருமகளா இருக்க மயில் வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்யறது மட்டும் இல்லாம மற்றவங்களுக்கு உண்டான மதிப்பையும் மரியாதையும் கொடுக்க சொல்லுங்க. எப்போ பார்த்தாலும் அங்க என்ன நடக்குது இங்க என்ன நடக்குதுன்னு அடுத்தவங்களோட விஷயத்துல மூக்க நுழைச்சி அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையை இழுத்து விடுறதே வேலையா வச்சிட்டு இருக்கா உங்க பொண்ணு மயில். அதனால நீங்க அறிவுரை சொல்லணும்னா ஓட்டவாயா இருக்க உங்க பொண்ணு மயிலுக்கு தான் நீங்க அறிவுரை சொல்லணும், எனக்கு கிடையாது அப்படின்னு கோவமா பாக்கியத்துக்கிட்ட முகத்துக்கு நேரா சொல்லிடுறாரு சரவணன். இதை கேட்ட மயில், என்னம்மா நீங்க எங்க அம்மா கிட்ட கூட என்னை குறையா தான் பேசிட்டு இருப்பீங்களா? நான் உங்களுக்கு அப்ப நல்லா சாப்பாடெல்லாம் பண்ணி கொடுக்கலையா? கடைக்கு சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறேன்ல, அதை பத்தி பேசாம இப்ப வீட்டுல பிரச்சனை வர்றதுக்கு காரணமே நான் தானே சொல்றீங்க அப்படின்னு மயில் சொன்னதை கேட்ட சரவணன், ஆமா மயிலு, பிரச்சனைக்கு காரணம் நீதான்னு நான் மட்டும் சொல்லல, வீட்டில் உள்ள எங்கள் அம்மாலேருந்து மற்ற எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இதை நீ என்னைக்கும் புரிஞ்சிக்கவே மாட்ட போலயே. உன் குணத்தை மாற்றிக்கிட்டு எல்லார் கூடயும் சகஜமாக பேசி பழகிறதா இருந்தா இந்த வீட்டில் நீ இருக்கலாம் மயிலு. இல்லைனா அதான் உங்கள் அம்மா உனக்கு சப்போர்ட் பண்ண வந்திருக்காங்கல்ல, அவங்க கூடயே சேர்ந்து பேசாம உன் வீட்டுக்கே போயிரு மயிலு அப்படின்னு கோவமா தன்னுடைய முடிவை சொல்றாரு சரவணன். எப்பயுமே பொறுமையா இருக்கிற சரவணன் மயிலால தன்னுடைய பொறுமையை இழந்து பேசிட்டு இருக்காரு. திடீர்னு சரவணன் இப்படி சொன்னதை கேட்டு மயிலுக்கு சப்போர்ட் பண்ண வந்த பாக்கியமும் மயிலும் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இதோட முடியுது.